எல்லாம் கூடுமே, எல்லாம் கூடுமே. ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எல்லாம் கூடுமே. தடை வந்தாலும் பயமில்லையே, அலை வந்தாலும்.
எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காலைதோறும் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் நாம் வேத வசனங்களை தியானித்து வருகிறோம். இந்த நாளில் கூட சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி மூன்று, நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். நல்ல மனுஷனுடைய வழிகளின் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். நல்ல மனுஷன் யார்? முதலாவதாக தன் குடும்பத்தை செம்மையாய் நடத்துகிறவர்கள். இந்த உலகத்தில் நாம் கர்த்தருடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்கக்கூடிய முக்கியமான இடம் நம்முடைய குடும்பம்தான். தேவன் ஆதியிலே வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்து அருமையான உலகத்தையும் படைத்து எல்லாவற்றையும் நல்லது என்று கண்டு தமது சாயலில் மனுஷனை படைத்து மனிதன் தனிமை தனிமையாய் இருப்பது நல்லது அல்ல என்று கண்டு அவனுடைய விலா எலும்பிலிருந்து ஏவாளை சிருஷ்டித்தார். தேவன் மனிதனை உண்டாக்கியதின் அடிப்படை நோக்கம் உறவுக்காக என்பதே ஆகும். இந்த குடும்ப வாழ்க்கை என்பது தேவனாலே நிறுவப்பட்டது. அவருடைய நோக்கத்தை நிறைவேற்ற குடும்பத்தை சிருஷ்டித்தார். இந்த குடும்பத்தை செம்மையான வழியில் நடத்தினால் கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருப்பார். இரண்டாவதாக, பிள்ளைகளை சகல நல்லொழுக்கத்தோடும் வளர்க்கிற மனுஷன் நல்ல மனுஷன். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் கிடைக்கும் பலன் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். சிம்சோனின் தகப்பனாகிய மனோவா பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும் என்று தேவனிடத்தில் கேட்டார். நியாயாதிபதிகள் பதிமூணு பன்னெண்டில் பார்க்கிறோம். நாமும் பிள்ளைகளை வளர்க்கிற விஷயத்தில் மனோவாவை போல தேவனிடத்தில் ஜெபிக்க வேண்டும். இப்படி செய்கிற மனுஷன் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். மூன்றாவதாக, கர்த்தருடைய ஓய்வு நாளை நாம் ஓய்வு நாளை கனம் பண்ணி கர்த்தருடைய சமூகத்தை தேடுகிற மனுஷன் நல்ல மனுஷன்.
என் பரிசுத்த நாளில் நாளாகிய ஓய்வு நாளில் உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின் பேர் நடவாமலும் உனக்கு இஷ்டமானகளை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமல் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளென்றும் மகிமையுள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமைக்காக என்று எண்ணுவாயானால் அப்பொழுது கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருப்பார். கடைசியாக கர்த்தர் கொடுத்த கனமான ஊழியத்தை உண்மையோடும் உத்தமத்தோடும் செய்கிற மனுஷன் நல்ல மனுஷன். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தானால் செய்வானானால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். நாம் கர்த்தருக்கு மனப்பூர்வமாய் ஊழியம் செய்யும் போது மனிதர்கள் நம்மை கனம் பண்ணுகிறார்களோ இல்லையோ, கர்த்தர் நம்மை கனம் பண்ணுவார். ஏசாயா அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்காம் வசனங்களிலே கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர்களையும் கர்த்தருக்கு ஊழியம் செய்யாதவர்களையும் பற்றி நாம் பார்க்கிறோம். அறு ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார், இதோ என் ஊழியக்காரர் புசிப்பார்கள், நீங்களோ பசியாயிருப்பீர்கள். இதோ என் ஊழியக்காரர் குடிப்பார்கள், நீங்களோ தாகமாயிருப்பீர்கள். இதோ என் ஊழியக்காரர் சந்தோஷப்படுவார்கள், நீங்களோ வெட்கப்படுவீர்கள். இதோ என் ஊழியக்காரர் மனமகிழ்ச்சியினால் கம்பீரிப்பார்கள், நீங்களோ மன நோவினால் அலறி ஆவியின் முறிவினாலே புலம்புவீர்கள். அல்லேலூயா.
ஆமா, எல்லா ஊழியம் செய்யறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்க.
இந்த இதுவரை கர்த்தருடைய பணியை செய்ய பல வாய்ப்புகள் இருந்தும் செய்யாமல் இருந்தால் இன்று
நம்ம கண்ணுக்கு தெரியல.
கர்த்தர் பேசுகிறார் என்று ஒப்பு கொடுத்து ஒரு தீர்மானம் எடுப்போமா?
சாப்பாட்டுக்கெல்லாம்
கர்த்தருடைய ஊழியத்தை கவனமாய் செய்ய நாம் தீர்மானம் எடுக்கும் பொழுது அதற்காக ஒப்பு கொடுத்து அவருடைய கட்டளைகளையும் பின்பற்றி நாம் ஊழியம் செய்ய ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருப்பார்.
இங்க தமிழ்நாட்டை உள்ளவங்கெல்லாம் மனசே வராது.
ஜெபம் செய்வோமா? மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இன்னும் நாங்கள் அப்பா நல்ல மனுஷனாக ராஜா, நல்ல குடும்பத்தை நடத்துகிறவர்களாகவும் பிள்ளைகளை வளர்க்கிற விதத்தில் அப்பா வளர்க்கிறவர்களாகவும் அப்பா அப்பா ஓய்வு நாளை அப்பா உம்முடைய ஆலயத்தின் மகிமைக்கென்று ராஜா நாங்கள் உபயோகப்படுத்துவர்களாகவும் அப்பா உம்முடைய ஊழியங்களை நாங்கள் செவ்வனே செய்கிறவர்களாகவும் இருக்க எங்களுக்கு நீர் கிருபை தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். துதி கன மகிமையாகவும் உமக்கு ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.